ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க ஃபன் ஃபேக்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நீங்க கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. எங்க டீம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எல்லாமே சின்ன பசங்க, காலேஜ் பசங்க. அந்த அஞ்சு பேரும் காலேஜை முடிச்சுட்டு வந்து வேலை பார்க்குற பசங்க. அவனுக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா போச்சு. நீங்க பண்ண உதவிக்கு கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, தளபதி விஜய் அவர்களை நேற்று கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து மகாபலிபுரத்துல மீட் பண்ணி பேசியிருக்காங்க. தளபதி விஜய் அவர்கள் எல்லா உதவியும் நான் பண்றேன், உங்க வீட்டு பையனா ஒருத்தர் நினைச்சுங்கன்னு சொல்லி காலில் விழுந்து அழுது மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது யாரா பண்ணுவாங்களா? இதே மற்ற கட்சியா இருந்தா மீடியாவை கூப்பிட்டு கேமரா முன்னாடி இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. எங்க இருபது லட்ச ரூபா இவரு நினைச்சிருந்தா கரூர்ல போய் ஸ்டேஜ் போட்டு மீடியா முன்னாடி கொடுத்துருக்கலாங்க. அதெல்லாம் இவர் பண்ணல. அப்பயாவது மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இவர் மக்களுக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்காருன்னு. கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் குடும்பத்தை இழந்தவங்க தளபதி விஜய் அவர்களை மீட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க, அங்க என்னென்ன நடந்துச்சுங்கிறத அவங்களே சொல்லுவாங்க. அந்த வீடியோ தான் இது. இது ஃபுல்லா பாருங்க. யாருமே தளபதி விஜய் அவர்களை தப்பு சொல்லவே இல்லைங்க. இந்த கேடு கெட்ட சில ஊடகங்களும் இந்த media channel, social media influencers சில பேர் இருக்காங்கல்ல, அவனுக்கு காசுக்காக பண்ற வேலையை தான், இந்த கபூதியை பண்ற வேலையினாலதான் இந்த மாதிரி பிரச்சனையே நடந்துட்டு இருக்கு. பாதிக்கப்பட்ட குடும்பமே சொல்லுவாங்க நேற்று என்ன நடந்துச்சு, தளபதி என்ன சொன்னார்னு. அதை நீங்களே பாருங்க.
இங்கேருந்து கா நான் மூணு மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வெண்ணமலை ப பஸ் ஸ்டாப்பில் தான் ஏறிக்கிட்டோம் வண்டியில். வேணுங்கிற வசதியெல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்து தான் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனோன்னே காலையில் ஏழரை மணிக்கெல்லாம் சாரை பார்க்கணுன்னு சொல்லி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு தான் எட்டரை மணிலேருந்து உட்காந்துருந்தோம் அவரை பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு குடும்பமாக பார்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் பார்க்கும்போது கரெக்டாக பதினொன்றரை மணி இருக்கும். பதினொன்றரைலேருந்து பன்னெண்டரை மணி கொண்டு பார்த்தோம் நாங்கள். பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உள்ளார போனோடனே என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு தான் சொன்னார். கேன்சலாக உள்ளார யாருக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை. அவருக்கு பாடி கார்டோ செல்லோ வீடியோவோ எச்சோலையும் கிடையாது அவர்கிட்ட. நாங்கள் போய் அவரை அடித்தா கூட யாரும் கேட்கக்கூட ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ஃப்ரீயாக தான் இருந்தார். எங்களை வந்து உட்காருங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு தான் கேட்டார். கேட்டுட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரை எங்களை ஏற்றுக்கோங்க, உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ செஞ்சு தரோம் நாங்கள், உங்கள் குடும்ப பையனாக நாங்கள் பார்த்துக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் என் பையனுக்கு தான் எங் நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியல. என் பிள்ளைகள்லாம் பார்க்கணும்னு நினச்சதுனால தான் கூட்டிகிட்டு போனோம். அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுட்டோம். ஏன்னா பொண்ணுங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொன்னாங்க.
கூட்டி வருவாங்க.
எடுத்த வார்த்தைக்கு அந்த மன்னிப்பு கேட்டுட்டோம் நாங்கள்.
எவ்வளோ நேரமா உங்கள்கிட்ட பேசினாரு?
அவர் எங்கள்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு பக்கம் பேசினாங்க. நாங்களாக தான் நான் வெயிட்டிங் பண்ணுறாங்க சார், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்தோம். அவருக்கெல்லாம் போகணும்னு சொல்கிறதுக்கு மனசு வரல. ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் பார்த்துட்டு அவர் ஆறு மணிக்கெல்லாம் மண்டபத்தை விட்டு வெளியே வரணும், அடுத்த மண்டபம் புக்கிங் ஆகிருக்குன்னு நாங்களாக தான் வெளியே வந்துட்டோம்.
யாரும் சொல்லவெல்லாம் இல்லை, வெளியே போங்கன்னு சொல்லவும் இல்லை. நாங்கள் எட்டு பேரும் போனோம். எட்டு பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பாக இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சி போய் தான் இருக்கார். சாப்பிட்டாரா சாப்பிடலையா அது தெரியாது, பாவம்.
காலைல விழுந்து அழுத அழுது யார் காலில்?
ஆமாங்க, அவங்க காலில் தான், அந்த பொண்ணோட அவங்க அம்மா காலில் எல்லாத்து காலிலையும் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். நம்ம எப்படி அழுவோமோ அந்த நேச்சரில் தான் அழுதார். அவர் இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த உழைப்பில் வந்த காசு, மற்றவங்க காசெல்லாம் கிடையாது. இதை வந்து அவர் இவ்வளவு கேட்கணும்னு நம்மக்கிட்ட ரிக்வஸ்ட்டு கிடையாது. ஆனால் இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாருன்னா மனிதாபிமானத்தில் தான் கேட்குறாங்க.
இல்லை, காலைல விழுந்தானா உங்களுக்கு எந்த எந்த மாதிரி தோணுச்சுமா?
நம்ம புள்ள விழுந்தா எப்படி மன்னிப்பு எடுக்குமோ அந்த மாதிரி தான் விழுந்ததுங்க. இப்போ நாங்கள் செஞ்சது தானே தப்பு, நாங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனது தானே தப்பு, யாரை சொல்லி இது இல்லை. ஆனால் வந்து இவங்க கூட்டிகிட்டு போ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனது தான் தப்புன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது பிரசவ பரிசோதனை வந்து சீக்கிரமாக பண்ணணும் தான் தப்புன்னு சொல்லுவேன். என் பேத்தி பெரிய பேத்தி உயிரோடு இருக்கும்போது தான் என் பையன் கொண்டு போயிருக்கான். என் மருமகளும் என் சின்ன பேத்தியும் பார்க்காம அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலை ஜிஹெச்சில். இன்னமும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் இன்னும் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் என்ன ட்ரீட்மெண்ட் இப்போ எடுக்கிறாங்க? மெடிக்கல் காலேஜ் வராதுக்கு முன்னாடி இருந்த ட்ரீட்மெண்ட் இப்போ கிடையாது. ஒவ்வொருத்தரையும் வெயிட்டிங் தான் பண்ண வைக்கிறாங்க.
இது சம்மந்தம் சொன்னீங்களா விஜய்கிட்ட?
சொன்னீங்களா அந்த மாதிரி?
சொன்னாங்க, அவங்க பார்க்கலான்னு தான் சொன்னார்.
என்ன சொன்னார்?
வேற ஒன்றும் பண்ண முடியாதுல்ல அவரால்.
போய் கரூர் எதுவும் வரேன்னு சொன்னாருங்களா?
வரேன்னு சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா வருவாங்க.
நம்ம நேற்று மதியம் வந்துட்டு நாங்கள் பாப்பாவுக்கு சாமி கும்பிட்டு முப்பது சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மதியம் மூணு மணிக்கு இங்கே வர சொல்லியிருந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு ஃபஸ்ட்டு வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வர முடியாதுங்க சார், எங்களால் மூணு மணிக்கு தான் சாமி கும்பிட்டு முடிக்க முடியும், அதுக்கப்புறம் தான் வர முடியும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மூணு மணிக்கு மேலே எங்களுக்கு வண்டி அனுப்பி விட்டாங்க. இங்கேருந்து வந்துட்டு வெண்ணமலைக்கு கா இங்கேருந்து கார் வச்சு கார்லேருந்து வெண்ணமலை கோயில்கிட்ட வந்துட்டு பஸ் நின்றுச்சு. அங்கே வந்துட்டு எங்களை அழைச்சிட்டு போனாங்க சார். அங்கேருந்து நாங்கள் வெண்ணமலைலேருந்து நேராக ஸ்லீப்பர் பஸ்ஸில் சென்னை போனோம். அங்கே போயிட்டு அங்கே எங்களுக்கு ரூம்லாம் அலா அலாட் பண்ணி வச்சுருந்தாங்க. போகிற வழியில எங்களுக்கு சாப்பாடெல்லாம் சரியாக சர்வ் பண்ணாங்க, சாப்பிட்டோம். அங்கேருந்து ஒரு ஹோட்டலில் எங்களுக்கு தங்க வச்சு மகாபலிபுரத்தில் தங்க வச்சு எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே கொடுத்தாங்க. அடுத்து நான் நேற்று காலையில் ஏழரை மணிக்கு அதான் வந்துட்டு விஜய் சார் பார்க்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு நம்ம வீட்டுக்கு வந்து எப்படி பார்ப்பாங்களோ அதே மாதிரி வந்துட்டு அவர் தனியாக ஒரு ரூமில் இருந்தார். இல்லை ஒவ்வொரு ஃபேமிலியாக இப்போ வந்து நம்ம எங்கள் ஃபேமிலிலேருந்து நாங்கள் எட்டு பேர் போயிருந்தோம். நாங்கள் எட்டு பேருமே போய் பார்த்தோம். அந்த ரூமில் அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். ஒரு பாடி கார்டு இல்லை, ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இல்லை, அவருக்கு பிஏ அசிஸ்டன்ட் இந்த மாதிரி யாருமே கூட இல்லை. நாங்கள் எட்டு பேர் சேர்ந்து அவர் அடிச்சிருந்தா கூட அந்த இடத்துல அவரை கா காப்பாற்றுக்க யாரும் வர முடியாது. அந்த மாதிரி தான் இருந்தாங்க.
ஃபோன்லாம் உள்ளே கொண்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க. ஃபோன் அதனால் ஃபோனில் நாங்கள் எதுவும் உள்ளே கொண்டு போகலைங்க சார். அதே மாதிரி வந்துட்டு எங்களுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே போனோன்னே வந்துட்டு நாங்கள் சாரி கேட்டோம். ஏன்னா வந்துட்டு நாங்கள் அவர் வந்துட்டு சொன்னது என்னென்னா, குழந்தைங்க லேடிஸ்லாம் கூப்பிட்டு வர வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் நாங்கள் போயிருந்தனால சாரி சொன்னோம். அவரும் அப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனை என்ன நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அம்மா கால் காலை பிடிச்சி அழுதாங்க. அழுதுட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க சார். அவ்வளோ பெரிய ஆக்டர் வந்துட்டு எங்கள் அம்மா காலை பிடிக்கும்போது நம்ம அவர் நம் நான் இங்கே இருக்கிற திரும்ப கூட அவருக்கு இல்லைங்க சார். அவர் வந்துட்டு ஆள் வீக் ஆகிட்டார், முடி வெட்டாமல் ஒரு மாதிரி ஆகிட்டார். ஆள் பார்க்கவே ரொம்ப டல்லாக இருந்தார்.
ஏன் உங்கள் காலில் மட்டும்தான் விழுந்தாங்களா இல்லை எல்லாருக்கும்?
அம் அம்மா காலில் தொட்டு நான் அது தெரியலைங்க சார்.
இல்லை உங்கள் ஃபேமிலி மட்டும்தான் விழுந்தாங்களா?
நான் இன்னும் ஒவ்வொரு ஃபேமிலியாக தான் போனோம். நான் வந்துட்டு அவர்கிட்ட வீடியோ காலில் கேட்டதே வந்துட்டு ஒன்றே ஒன்று தான். இந்த மாதிரி வந்துட்டு பாப்பா வந்துட்டு உங்களை பார்க்கணும் வந்து வந்துட்டாங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும், பாப்பா ஃபோட்டோ வச்சுன்னு சொல்லிட்டு நான் இந்த ஃபோட்டோ கொண்டு போயிருந்தேன் நான். அது இல்லாமல் அவங்களுமே ஒரு ஃபோட்டோ நான் சொன்னனால எல்லா ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஒரு ஃபோட்டோ அரேஞ்ச் பண்ணி இந்த அந்த சின்ன ஃபோட்டோ அவங்க தாங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த ஃபோட்டோ கொடுத்து அந்த ஃபோட்டோவில் வந்துட்டு எங்களுக்கு இது பண்ணி கொடுத்தாங்க. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணி கேளுங்க, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னாங்க. உங்கள் ஜாப்போ இல்லை ஒர்க்கோ இல்லை வேறு ஏதாவது பண்ணோம்னா சொல்லுங்கள், நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இப்போதைக்கு வேணும்னு சொல்கிறோங்க சார், சொல்லிட்டோங்க சார். வேறு எதுவும் நாங்கள் கேட்கல
இங்கே கரூர் ஏன் வரலன்னு தோணுது?
சார். இங்கே வந்துட்டு கரூரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு எங்கே மீ இன்னும் பர்மிஷன் தரல. ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு இஷ்யூவாக இருக்குது. இன்னும் வந்து இன்னும் திரும்ப இன்னொரு கூட்டம் வந்து இன்னொரு ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது. ரெண்டா போலீஸ் பர்மிஷன் கிடைக்காம இருக்குது. மண்டபம் கேட்டு மண்டபம் தரோம் தரலையுமாங்க சார். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இப்போ போலீஸ் பர்மிஷன்லாம் கிடச்சோன்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களை எல்லாத்துக்குமே வந்துட்டு இன்னொரு வாட்டி வீட்டில் வந்து பார்க்குறேன்னு சொல்லுவாங்க சார்.
அப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆயிடுச்சுங்க?
அவ்வளோ பெரிய மனுஷன் அழுகும்போது நம்ம அவர் சொல்லி நம்ம கேட்காம பிள்ளைகளை கூப்பிட்டு போனது எனக்கு ஃபஸ்ட்டு நம்ம தப்புங்க சார். அப்புறம் அப்படி இருக்கும்போது வந்துட்டு அவர் அழுகும்போது நம்ம என்ன சார் பேச முடியும்? அவருக்கு வந்துட்டு இப்போ அவர் வந்திருந்தாருன்னா கூட இப்போ சென்னையிலேருந்து திருச்சி வந்து ஒரு த ஒரு ஃப்ளைட்டில் வந்து அங்கேருந்து ஒரு காரில் வந்துட்டு போயிருந்தா கூட அதிகபட்சம் அவருக்கு மட்டும் தான் செலவாயிருக்கும். இப்போ இத்தனை ஃபேமிலிக்கு கூப்பிட்டு போய் ட்ராவல் எக்ஸ்பென்சிவ், ஃபுட் எக்ஸ்பென்சிவ், அது இல்லாமல் வந்துட்டு தங்குற செலவு, இத்தனை பாடி கட்டு அவ்வளோ பெரிய ஒரு மண்டபம் பிடிச்சி இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு அவருக்கு இதே இல்லைங்க சார். அவருக்கு அவருக்கு இதில் ஆல்ரெடி எல்லாத்துக்குமே வந்துட்டு இருபது லட்சம் போட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் கூப்பிட்டு பேசினா என்ன, பேசாட்டி என்ன? எனக்கு என்னென்னா வந்துட்டு அவரை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் பிள்ளைகளை வச்சு, அது மட்டும்தான் நான் நினச்சேன். அதுக்காக மட்டும்தான் நாங்கள் போனதே, வேறு எதுக்காகவும் கிடையாது. மற்ற யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் போடுற வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட் போடுறாங்க. நான் என் பிள்ளைய வளர்த்தேன்னு எனக்கு தான் சார் தெரியும், எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் தான் சார் தெரியும். அவங்களுக்கு என்ன சார் தெரியும்? ஒருத்தவங்க கமெண்ட் போட்டு போட்டிருக்காங்க, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கூப்பிட்டு போய் நீங்கள் கொண்டு போட்ட, இப்போ வந்துட்டு உனக்கு வந்துட்டு இவ்வளோ பணம் வரும், இன்னும் கல்யாணம் பண்ணிக்குவே அப்படின்னு. நான் என் ரெண்டு பிள்ளைகளை எப்படி வளர்த்தேன்னு எனக்கு தான் தெரியும்.
நீங்கள் பாப்பா ஸ்கூலில் போய் கேட்டு பாருங்கள், இல்லை எங்கள் நான் வேலை ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் கேட்டு பாருங்கள். எங்கள் வீட்டு பக்கம் எங்கள் சொந்தக்காரங்க கூட தெரியாதுங்க சார். நான் என் பிள்ளை எப்படி தாங்கன்னு எங்களுக்கு மட்டும் தான் சார் தெரியும். இவனுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன சார் தெரியும்?
எவ்வளோ நேரத்தை உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தார்?
சார் எங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே பேசினாருங்க சார். அவரே எங்களை வந்துட்டு நான் ஒவ்வொரு ஃபேமிலியும் இது இது பண்ணிட்டு பேசினாருங்க சார். நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்களாக தான் வெளியில் வந்தோங்க சார். ஏன்னா வந்துட்டு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ எல்லாத்துக்குமே வந்துட்டு டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதுக்கு மேலே எங்களால் பேச முடியல, அவர் பார்க்க முடியல. அவர்கிட்ட பேசுறதுக்கு என்னங்க சார் இருக்குது நமக்கு?
இப்போ எத்தனை மணிக்கு பக்கம் வந்தீங்க?
சார் காலையில் மூன்றரை மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க சார்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் பேசினார்.
நான் அழுதாருங்களா?
அழுதுட்டார் அழுதுட்டார் அழுதுட்டாரு.
அழுதுட்டார். ஆ.
மன்னிப்பு க காலில் இருந்தே மன்னிப்பு கேட்டார்.
மன்னிப்பு கேட்டார்.
கேட்டார் என்னை இங்கே வரவழைச்சதுக்கு என்னை மன்னிச்சுக்கன்ட்டார்.
அடுத்து என்ன அங்கே கூட்டு போனதுக்கு?
கோர்ட்டு போனதுக்கு மன்னிச்சுக்கன்ட்டார்.
ஆ, மறுபடியும் எப்போயா வர முடியாதா வரணுங்களா?
அதனால் சொல்லியிருக்காரு, இது சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கிறப்ப வரேன்னாரு.
வரேன்ருக்காரு. நேரில் வந்து பார்க்குறேங்கிறாரு.
ஆமாம், நேரில் வந்து பார்க்க சொல்கிறேன்ருக்காரு.
சரி சரிங்க.
ஏமூர் புதூர்லேருந்து என்னோட மனைவி பிரியதர்ஷினி தர்ணிகா விஜய் பிரசார் கூட்டத்தில் இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போயிருந்தாங்க. பிரச்சார கூட்டத்தில் சிக்கி எங்கள் ரெண்டு பேர் சென்னை வர வச்சு கூப் வர வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நான் போயிருந்தேன். போனப்போ அங்கே இல்லை இந்த அதாவது அவரால் ஒன்றும் சொல்ல முடியல, எங்களாலையும் ஒன்றும் சொல்ல முடியல. பார்த்தோன்னே அழுதுட்டார், சொல்ல முடியல. அவர் ரொம்ப அழுதுட்டு எங்களுக்கு மன்னிப்பு கேட்டார். எங்களால் அங்கே சுச்சுவேஷன் வர முடியல, வேறு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன் என்னால் சொல்ல முடியல, அதை எனக்கு வராதனால என்னை மன்னிச்சுங்க, அதனால தான் உங்களை வரவழைச்சேன் அப்படின்ட்டு ஒரு போ எங்களோட மனைவி மகளும் ஃபோட்டோ கொடுத்து காமிச்சோடனே ரொம்ப அழுதுட்டார். அவரே அழுதுட்டார், நாங்கள் எங்கள் குடும்பம் எல்லாமே அழுதுட்டோம். ஏகப்பட்ட ப்ரெஷருக்கு மத்தியில் தான் போனோம். ஆறுதல் ரொம்ப ஆறுதல் தெரிவிச்சுட்டு கூடயே இருப்பேன் அப்படின்னு ரொம்ப அவருக்கு நாங்கள் எங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சார். அதே ரொம்ப எங்களுக்கு ம அந்த இதுலேயும் அவர் ஒரு மன சோர்ந்து தான் காணப்பட்டார். இல்லைங்களே, ரொம்ப மனசு உடஞ்சு தான் காணப்பட்டார். என்னால் அது அவரையும் ஜீரணிக்க முடியல, நாங்களும் எங்களாலையும் முடியல. அவருக்கு ரொம்ப என்ன என்ன சூழ்நிலை தெரியல, சம்பவம் நடந்துருச்சு. இருந்தாலும் இழந்து வர்றது என் மனைவியும் மகளும் அதுக்கு ரொம்ப ஆறுதல் தெரிவிச்சாருங்க. அதே ரொம்ப இது எல்லாம் பத்திரமா தான் ட்ராவல்ஸ் கூட்டி போயிட்டு கூட்டி வந்து விட்டாங்க வீட்டில். இல்லை, அதாவது கூட்டியே போட்டு கொடுப்பது பாதுகாப்பாக சொன்ன சொன்னார். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நாங்களும் இருக்கோம், கூட இருக்கோம் அப்படின்னு ஆறுதலாக எங்கள் குடும்பமே எல்லாமே ஆறுதலாக இருக்கான்னு சொன்னோம். எல்லாமே சொல்லி பண்ணிட்டு அந்த ஒன்றி அவர் மன்னிப்பே கேட்டார். எங்களை மன்னிச்சுங்க அப்படின்ட்டு மன்னிப்பே கேட்டார். அப்படியே அது விவரிக்க முடியல. அவர்னாலே சூழ்நிலை இங்கிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கிட்டு ஒரு பக்கம் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கும்ல. அது நம்ம என்ன இதுன்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கே சாதாரண ஆளுக்கே இப்படிங்கும் போல அவங்களுக்குலாம் எப்படி இருந்திருக்கும். இல்லை, அது இன்சூரன்ஸு, குடும்பத்துக்கு இன்சூரன்ஸு, வேலை வாய்ப்பு ஏதாவது இருந்தால் கேளுங்க, எல்லாம் செஞ்சு தரேன். வேறு எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நான் செஞ்சு தரேன். என்னைய ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளை ஏற்றுக்குங்க அப்படின்னு தான் சொன்னார். எனக்கு சூழ்நிலை வரப்போ, சந்தர்ப்ப சூழ்நிலை வரப்போ கண்டிப்பாக வருவேன், மறுபடியும் பார்ப்பேன் அப்படின்னு தான் சொன்னார்.
நம்ம ஊர்ல யா- நம்ம ஊர்ல யானை போனாலும் நின்று பார்த்துட்டு தான் போறோம். அப்படி இருக்கும்போது இவரில் ஒரு பெரிய ஆக்டர் வந்து பார்க்காம நம்ம என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு என்ன மாதிரி உதவிகள் செஞ்சு தரேன்னு சொன்னாரு? சார், இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க, போட்டு தந்திருக்காங்க சார். அப்புறம் எங்க ஃபேமிலி இருக்கவங்க எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் போட்டு தந்திருக்காங்க. அப்புறம்.
இதெல்லாம் கரெக்டா எட்டரை மணிக்கு இட்லி சப்பாத்தி எழுத்துக்கு வேணுங்க. முன்னாடி நாலு பேரு, நாலு காரு, பின்னாடி நாலு காரு, அவ்வளோ பந்தோசோட கூட்டிட்டு போனாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூட்டிட்டு போனாங்க. அவரு இங்க வந்திருந்தா கூட அவ்வளவு செலவாகி இருக்காது, இவ்வளவு கஷ்டம் இல்லை அவருக்கு. ஆனா இவருக்கு அவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு. அவரை வந்து இப்ப நாங்க நாலு எட்டு பேர் போயிருந்தோம் எங்க குடும்பத்துல இருந்து. அவர் மட்டும்தான் உள்ளார இருந்தாரு. ஒரு கேமராவோ ஒரு வீடியோவோ அவர் செல்ல கூட கமுத்தி தான் வச்சிருந்தாரு. அவ ஆன் பண்ணியோ இது பண்ணணுமே இல்லை. அவருக்கு வந்து விநியோகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த காசுல இவ்வளவு செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இன்னைக்கு நம்ம எத்தனையோ இழப்பை பார்த்துட்டோம். சாராயம் குடிச்சவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ அதெல்லாம் தெரியாது. அன்னைக்கு அவங்களெல்லாம் யாரும் போய் பார்க்கல. அப்போ ஒரு பொன்மாடை போட்டுனா கூட உடனே வீடியோக்காரங்களை கூப்பிட்டு தான் பொன்மாடை போத்துறாங்க. சாதாரண பர-, ப-, பிறந்த நாளுக்கு கூட. இன்னைக்கு அ-, அந்த இந்த அளவுக்கு கொண்டு போய் வந்து செஞ்சுக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்க. செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள பார்க்க போகணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. மனிதாபிமானத்துல கூப்பிட்டாங்க, நாங்களும் மனிதாபிமானத்துல தான் போனோம். அவர் காசு கொடுக்கறதுக்காகயோ இல்ல இவங்க காசு கொடுக்கறதுக்காகயோ நாங்க கூப்பிட போகல. அவரால வர முடியல. இன்னும் வந்து மக்கள் பாவம் யாரும் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுங்கிற எண்ணத்துலதான் நாங்க போனோம்.
போனோம்னா முதல்ல மன்னிச்சேங்கன்னு தான் கேட்டாரு.
எல்லாத்துக்காகவும்
மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்க வரவழைச்சதுக்கு என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தாரு. ரொம்ப கஷ்டமா போச்சு. ரொம்ப இழைச்சிட்டாரு. முதல்ல இருந்த விஜய்க்கும் நேற்று பார்த்த விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. ரொம்ப என்னமோ பைத்தியக்கார மாதிரி இருக்காரு.
நம்ம கூட தெம்பா இருக்கும்.
நாங்க வந்து இங்க இருந்து அவரை போய் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீ யாரா போடா அப்படின்னு வீட்டுல படுத்திருக்கலாம். ஒரு மனிதமான நம்மளை அங்க இருந்து கூப்பிட்டு இருக்காங்களே, நிச்சயமா போலாம், போய் பார்த்துட்டு வரலாம், ஒண்ணும் வேண்டாம் புறப்படுங்கன்னு சொல்லிட்டு நான் தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு போனேன். கோடி கோடியா பணம் கொடுத்தாலும் எங்க பிள்ளைய வருமா?
இடமா.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னார். என்னையால நேர்ல வர முடியல, கோவிச்சுக்காதீங்க, உங்களுக்கு சூழ்நிலை தெரியும், எஸ்பி ஆபீஸ்லலாம் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன், எங்களுக்கு இன்னும் அலௌட் கொடுக்கல, அதனால வர முடியல. திருப்பி உங்களுக்கு ஏதாவது மக்களுக்கு இடைஞ்சல் வந்துருந்தா நான் வரல அப்படின்னு சொன்னாரு. உங்க குடும்பத்துல ஒருத்தரா நினைச்சுக்கோங்க, பயப்படாதீங்க, எதா இருந்தாலும் நாங்க செஞ்சு தரோம், கவலைப்படாதீங்க, உங்க குழந்தைய நான் என்ன என்னை ஏத்துக்கங்க, மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்கன்னு எங்க காலில் விழுந்து அழுதார். நாங்க என்ன சொன்னோம், நாங்க என்ன சொல்ல முடியும், எங்க இழப்புக்கு ஆண்டவன் தான் பதில் சொல்லணும், யாரையும் குறையெல்லாம் சொல்ல முடியாது. பரவாயில்லைங்க, நீங்க இருந்தாலும் இல்லைனாலும் இதுக்கு வந்து விமோச்சனம் ஏதோ ஒண்ணு நடக்கட்டுங்க. இந்த மாதிரி குழந்தைங்க பெரியவங்கள யாரும் இனிமேட்டு இறக்காத மாதிரி எந்த அரசியல் கட்சி வந்தாலும் சரி இந்த மாதிரி இனிமேட்டு பண்ணாம பாத்துக்கோங்க.
உங்களுக்கு அவர் மேல ஏதாவது வருத்தம் இருக்கா? நீங்க ஏதாவது
யார் மேலேயும் வருத்தம் சொல்ல முடியாதுங்க. இந்த கட்சி அந்த கட்சின்னா நாங்க நினைக்கவே இல்லை. எங்களுக்கு நேரம் சரியில்லை, என் பிள்ளைய போயிட்டாங்க. எந்த கட்சி மேலேயும் வருத்தம் கிடையாது. ஆஹ் செஞ்சிருக்காரு, இன்சூரன்ஸ் போடுறேன்னு சொல்லியிருக்காரு, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு பையனுக்கு. எங்க குடும்பத்துக்கு சேர்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள்ல வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு வந்து மாசம் ஐயாயிரம் ரூபா கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க, மாசம் மாசம் ஒரு அமௌண்ட்டு. அப்புறம் இன்சூரன்ஸ் அவங்களே கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்க மருமக, என் பேத்திங்க ரெண்டு பேரு. என் பையனும் அன்னைக்கே இறந்துருந்தானா இவ்வளவு பிரச்சனையே இருக்காது. என் பையனை இப்ப நாங்க பாதுகாப்பு பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்ப பொழுதுனைக்கு கரெக்டா இருப்பாங்க, பொழுதோட ரொம்ப அவ கஷ்டப்படுறதை பார்த்தா எங்களால தாங்க முடியறது இல்லை.
அவர் எதை சொன்னே எப்படி சொல்லி ஆறுதல் சொல்கிறேன்னு எனக்கு தெரில அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுதார். போனோடனே காலில் விழுந்துட்டார். வயசு த பார்க்காம காலில் விழுந்தார். வந்து நான் எங்களுக்கு கொஞ்சம் இது அந்த இடத்துல பெரிய மனுஷன், அவர் பெரிய நடிகர், அவர் அது இல்லாமல் இப்போ கட்சியில் அரசியல் இருக்கிறாரு. ஒரு காலில் விழுந்து எங்களுக்கு மனசு கொஞ்சம் இதாகிடுச்சு. நாங்கள் பிடிச்சி தூக்கி விட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் காலில் விழுட்டு விட விட மாட்டேன்ட்டார். அவர் உக்காந்துட்டார், தரையில் கீழே உக்காந்துட்டாரு. உட்காந்து நல்லபடியாக பேசிட்டு, எதாக இருந்தாலும் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள்லாம் நான் அண்ணனாக நினச்சாலும் சரி, தம்பியாக நினச்சாலும் சரின்னு அவர் சொன்னாருங்க. சொல்லிட்டு நல்லபடியாக பார்த்து நல்லபடியாக ஆறுதல் சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாருங்க. அனுப்பிச்சி விட்டு நீங்கள் திரும்பி கரூர் வாங்க, வந்து இந்த நடந்துட்டு இது இழ இழந்துட்டுன்னு வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு பஸ் ஏறினோம். ஏறி பத்து பத்தரைக்கெல்லாம் ரீச் ஆகிட்டோங்க. ரீச் ஆகிட்டு ஹோட்டல் புக் பண்ணியிருந்தார். ரூம் தனித்தனியாக ஃபேமிலிக்குன்னு புக் பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஃபேமிலியில் ஒரு பத்து பேர் போயிருந்தோம். ரெண்டு ரூம் கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு நைட்டு டிஃபன் அங்கேயே முடிச்சுட்டு முடிச்சுட்டு காலைல ஏழு மணிக்கெலாம் டிஃபன் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிளம்பிட்டோம். கிளம்புனதுக்கப்புறம் மறுபடி டிஃபன் சாப்பிட்டு போய் அங்கே அந்த மேடையில் உக்காந்துருந்தோம்.
ஹலோ.
நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ம்.
தலைவர் ஏழு மணிக்கெலாம் வந்துட்டார். உள்ள மண்டபத்துக்குள்ளே ஏழு மணிக்கெலாம் வந்துட்டார். மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு, ஆனால் வந்துட்டார்.
கரூர்ல இருக்கிறேன். பதினெட்டு பேர் பேட்டி எடுத்துட்டு இருக்கிறேன், பேசலாம்.
வந்துட்டு ஒவ்வொரு குடும்பமாக வந்து பார்த்து தனித்தனியாக கூப்பிட்டு பேசி, அவர் ஒரு ரூமில் வந்து எல்லாம் தனித்தனியாக தான் பேசி குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் பேசியிருப்பாங்க. ஒவ்வொரு பையன் இறந்துட்டான், பொண்ணு இருக்குது, பொண்ணுக்கு பையனுக்கும் பார்த்து ஏதாவது பண்ணி கொடுங்க. அவர் சொன்னது உங்களுக்கு வேலை ஏதாச்சும் என்னன்னு சொல்லுங்கள், உடனே நான் இது பண்ணி தரேன்னு சொன்னாங்க. சரிங்க சார் அப்படின்னு.
வேற என்ன மாதிரி கோரிக்கை?
மெடிக்கல் இது வந்து பண்ணி கொடுக்குறேன்னா இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு.
ம்.
அப்போயே வந்து ஒய்ஃபுக்கு அஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் போட்டு கையில் கொடுத்துரு.
ம்.
இன்னமும் எனக்கு பா பொண்ணுக்கு எல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்கணுன்ட்டாரு.
ம்.
இன்றைக்கி வந்து எல்லாம் இது பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து லிஸ்ட் எடுத்துகிட்டு பேர் எடுத்து தலைக்கு அஞ்சு லட்சம் இன்சூரன்ஸ் மருத்துவ மருத்துவ செலவு பார்க்குறேன்ட்டாரு.
ம்.
அது இல்லாமல் கல்வி இதுக்கு நான் பார்த்துக்கிறேன், குடும்பத்தில் ஒரு ஆளாக என்னை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இன்ன வரையும் அவர் எதுவுமே மற்றபடி எதுவுமே தப்பாக சொல்லக்கூடாது.
நடந்துச்சு.
உள்ளே நாங்கள் போனோடனே ஃபோட்டோவை கொண்டு போனோம். ஃபோட்டோ நாங்கள் கொண்டு போனோடனே பார்த்துட்டு அவர் எந்திரிச்சு நின்றுட்டு தான் இருந்தார். நாங்கள் போன பார்த்துட்டு உடனே உக்காந்து பக்கத்தில் போனோடனே கீழே முட்டி போட்டு காலில் விழுவாட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கூப்பிட்டு அப்புறம் எல்லாருமே கீழே கு நாங்களும் முட்டி போட்டு உக்காந்துட்டோம். ஏன்னா அவர் வந்து முட்டி போடும்போது நம்ம நிற்கக்கூடாது, அது ஒரு மனசு தவ இதாக இருந்தால் நாங்களும் கீழே உக்காந்துட்டோம். உக்காந்து அப்படி தூக்கி விட்டு ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தோம். நின்றுட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போது சாதாரணமாக ரிலாக்ஸாக தான் இருந்தார். பா முன்ன மீட்டிங்ஸ் பிரச்சாரத்துக்கு வரும்போது கூட உடம்பு நல்லா இருந்தார். எனக்கு தெரிஞ்சு நான் நேரில் பார்த்தேன். அன்னபூர்ணா ஹோட்டலுக்கிட்ட பையன் மேம்பாலம் பக்கத்தில் தான் நின்றுருந்து பார்த்தேன். பார்த்துட்டு அப்போ கூட பார்த்தேன் நல்லா இருந்தார். இன்னி நேற்று போய் மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆள் ரொம்ப உடஞ்சிட்டாருப்பா.
விஜய் சாரை பார்க்க விஜய் சார் எல்லோரும் ஒரு நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தாங்களா, அவங்கள நாற்பத்தி ஒரு பேரில் நானும் ஒருத்தன். எங்கள் பக்கத்தில் குடியிருக்காங்க, அவங்களும் நான் சொந்தம்தான் அவங்க, நானும் போயிருந்தோம். சேஃப்டியாக கூப்பிட்டு போய் சாப்பாடெல்லாம் போட்டு அங்கே தான் மாமல்லபுரத்தில் போய் விடு விடுதியில் தங்க எல்லாம் அனுமதி கொடுத்து எல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பின்னாடி நாங்கள் எங்கள் குடும்பத்தில் போயிருந்தோம். விஜய் சார் பார்த்தோம். அவர் எல்லோரும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா இந்த மாதிரி சார் எல்லாம் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ஒரு ஒரு இடத்துல பத்து பேர் நிற்கிற இடத்துல ஒரு ஆள் நின்றா என்ன ஆகும் அப்படின்ட்டு அவங்க நிலமையை நினச்சி அழுது அப்படியே ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் சரி உங்களுக்கு தான் தெரியும் கோர்ட்டில் இழுவையாக இருக்குது, நான் எதாக இருந்தாலும் நேரில் நான் கரூர் வந்து பேசிக்கலாம், இப்போதைக்கு உங்களுக்கு என்ன இதோ நான் பண்ணித்தரேன், நான் உங்கள் கூடவே இருப்பேன், இது வந்து வாழ்நாள் ஃபுல்லாக உங்களுக்கு என்ன தேவையோ நான் பண்ணித்தரேன், ஒரு வேலையா இல்லை உங்களுக்கு குழந்தைக்கு படிப்பு செலவா எதாக இருந்தாலும் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் வர அவர்கிட்ட நாங்கள் வந்து எங்கள் குறைய சொன்னோம்.
நீங்க என்ன இப்ப கேட்டீங்க அவர்ட்ட உங்கள்ட்ட?
இந்த மாதிரி நாங்கள் ஒரு சாதாரணமான குடும்பம், எங்களுக்குன்னு வாழ்வாதாரம் இல்லை, அந்த சூழ்நிலையில் இப்போ இருக்கோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அது அவர் நான் உங்களுக்கு என்ன நான் ஒரு உங்கள் ஸ்தானத்துலேருந்து என்ன பண்ணணுமோ நான் பண்ணித்தரேன் அப்படின்றார்.
என்ன பண்ணணும்னா, அதாவது உங்களுக்கு வேலை, மற்ற படிப்பு செலவு எதாக இருந்தாலும் ஒரு அண்ணனாக ஒரு தம்பியாக இருந்து நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ, ஒரு குடும்பத்தில் யார் இறந்தாங்களோ அவங்களுக்கு உண்டான இது நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டார்.
உள்ள அந்த ரூம்குள்ள போனோன்னே ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு?
ஃபஸ்ட்டு அதான் எல்லாரும் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுவ அவர் பத்து நிமிஷம் அப்படியே அவரும் அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க காலில் உழுவ வந்த உழுவ வந்தார். வேணாங்க சார், நாங்கள் நாங்கள் திருப்பி நாங்கள் உளுந்தோம், அவர் உழுவ வேண்டாம்னு சொல்லிட்டார். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு இடையிலுமே ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. யார் குற்றங்கிறது தெரியலன்னா கோர்ட்டில் இழுவையில் இருக்குது. அதனால் அவர் சொல்லிட்டார், இது கோர்ட்டில் இழுவையாக இருக்குது, நீங்கள் க இதை முடிஞ்சோடனே நான் கரூருக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க குடும்பத்தில் சேர்ந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் வேணும் கடைசி வரைக்கும் அப்படின்னு நான் அதெல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி. ஓகே. நேத்து சென்னை போய் விஜயை பார்த்துருக்கீங்க.
ஆமாங்க.
உங்கள்ட்ட ஆறுதல் சொன்னதா சொன்னாங்க. என்ன பேசினாரு?
ம்.
நீங்க என்ன அவர்கிட்ட கேட்டிருக்கீங்க?
போனோம் நாங்க நேத்தி வந்து கூட்டிட்டு போனாங்க. சென்னைக்கு போனோம். போயிட்டு சாரும் வந்தாங்க. விஜய் சாரும் வந்தாங்க. போய் எல்லாமே பேசுனாங்க. உங்க வீட்ல ஒருவனா இருக்கேன் நானு. என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்தாங்க. அந்த தம்பி ஃபோட்டோவை கொடுத்த உடனே அப்படியே அழுதுட்டாரு சாரு. எங்களுக்கே மனசு உடஞ்சிருச்சு. என்ன அப்படின்ட்டு எதுவும் பேச முடியல அந்த இடத்துல. அவர் அவர் அழுத கண்ணீரை எங்களால் இன்னமும் மறக்க முடியாது. ஆனாலும் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. புள்ளைய இழந்தது நாங்கள் தான். ஆனாலும் சாரு இவ்வளோ தூரம் இறங்கி எங்களை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போய் அங்கே அவ்வளோ அழுதாரு. ஃபோட்டோவை பார்த்து நாங்களும் எல்லாருமே அழுதுட்டோம். முடியல எங்களாலையும் எதுவுமே. அவரை அவரை பார்த்தாலே அவர் இருந்ததுக்கு இப்போ ரொம்ப ஆள் உடஞ்சிட்டாரு. அவர் கண்ணீர் தான் அவ்வளோவும். பேச பேச அவ்வளோ கண்ணீர் விட்டார். இதை உங்கள் வீட்டில் ஒருவனா என்ன நினச்சிங்க, எதாக இருந்தாலும் நான் வந்து நிற்பேன் போவேன். புள்ள படிப்பு செலவு தம்பிக்கு எல்லாருக்குமே வந்து பார்க்குறேன் போகிறேன் வரேன்னு எல்லாமே சொன்னாங்க. சரிங்க சார்னு பேசணும், எல்லாமே பேசுனாங்க. அப்புறம் எதுவும்
இப்ப இந்த இடத்துல நீங்க அவர்ட்ட ஏதாவது கோ- கோரிக்கையா வச்சிருக்கீங்களா? ஏதாவது பேசுனீங்களா அவர்ட்ட நீங்க பேசுனீங்களா?
திருப்பி கரூர் வாங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நாங்கள். வரோம் வந்துடுவோம் அப்படின்னாங்க.
கண்டிப்பாக வந்து இங்கே ஜெயிக்கணும், கண்டிப்பாக நீங்கள் வரணும் சார் அப்படின்னு நாங்கள் எல்லாமே சொல்லியிருக்கோங்க.
மண்டபம் கிடைக்கல, அதனால நாங்கள் வரலை அப்படின்னாங்க.
கண்டிப்பாக நான் வருவேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபோன் பண்ணுங்க. ம்.
சரிங்க அப்படின்னு சொன்னோம். இல்லைன்னா இங்கே கூட்டிகிட்டு வந்து நான் பார்க்குறதும் மன்னிச்சுக்குங்கன்னு எல்லாமே மன்னிப்பு கேட்டாங்க. சரிங்க சார் அப்படின்னு சொன்னோம் நாங்கள். ம கரூரில் மண்டபம் கிடைக்கல, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சுக்குங்கன்னு ஆயிரம் மன்னிப்பு கேட்டாங்க. கால்லையும் விழுந்து ஒவ்வொரு கால்லையும் விழுந்தாங்க சார். அவர் அவ்வளோ கண்ணீர் விட்டார். என்ன பேசுகிறேன்னு எனக்கு சாரை பற்றி அவ்வளோ ஒரு இதாக பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது ஒரு பக்கட்டு. எல்லாம் நிறைய பேர் கேள்விங்க கேட்குறாங்க, நிறையா பேசுகிறாங்க, விமர்சனங்கள் வருது. அது என்னான்னு இந்த சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்குது. அதில் தான் முடிவு எல்லாருக்குமே தெரியும் சார்.
முடிச்சுட்டு கண்டிப்பாக கரூர் வரேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
கரூர் வருவாங்க.
ம், சொல்லுங்க.
கண்டிப்பாக வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க. உங்க பேர் என்ன? நீங்க
என் பேர் வைஸ்வரியாங்க சார். அவங்க சித்தி நான். நான் தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
அதெல்லாம் சார்ட்ட எல்லாத்தையும் சொன்னோம், போனோம். சொன்னதுக்கு கண்டிப்பாக நாங்கள் கூப்பிட்ருக்கோம் கரூருக்கு, இதுக்குன்னே நாங்கள் வரணும் சார் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாமே பேசியிருக்கோம். கண்டிப்பாக வராமல் உங்கள் வீட்டுக்கு ஒரு ஆளாக என் அண்ணனோ தம்பியோ என்னை நினச்சிக்குங்க, உங்களுக்குன்னு
இல்லையா?
உங்களுக்குன்னு நான் துணையாக இருப்பேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. அவர் காலில் விழுந்ததை என்னமோ எங்களால் மீண்டு வர முடியல. சத்தியமாக என்ன பேச எங்களுக்கு தெரியல. சத்தியமாக சாரை தான் நாங்கள் பார்த்துட்டு உட்காந்து உட்காந்துருந்தோம். என்ன சொல்கிறேன்னு இன்னும் தெரியல. நாங்கள் கண்டிப்பாக கரூர் அவருக்கு வரணும், வந்து அவர் திரும்பியாக வந்து வந்து பேசணும். கரூரில் கண்டிப்பாக அவர் பேசணும்.
ம்.
அதுக்காக காத்துட்ருக்கோம் நாங்கள் ஒரு நிமிஷமும். நானும் பெட்டில் இருந்தேன், எனக்கும் முடியாமல் தான் நானும் இருந்தேன். எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கோம் சார்கிட்ட சொன்னோம்.
அவர் என்ன சொன்னாரு?
அப்போ சாரெல்லாம் முடியல, கையெல்லாம் ஒரு தப்பாக எங்களை நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால சார் கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியாக இருந்தார். அப்போ தான் கண்ணீர் விட்டார். அதுமாரி நடந்துச்சுங்க சார், அங்கே எல்லாமே நடந்தது, எது நடக்கக்கூடாதோ எல்லாமே நடந்தது அப்படின்னு சொன்னோம். தேவையில்ல கிழிச்சு விட்டது எல்லாம் பண்ணது எல்லாமே சொன்னோம் சார்கிட்ட. அங்கே நடந்தது
இல்ல, இது யாருமே இத வந்து மறுக்கிறாங்களே, அப்படி ஒண்ணு நடக்கலைங்கிறாங்க. நீங்க அந்த ஒரு குற்றச்சாட்டு.
கண்ணால் நாங்கள் பார்த்தோம் சார், கண்ணால் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம். ம்.
அங்கே என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் கண்ணால் பார்த்தோம். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. தப்
இல்ல, ஏன் சொல்றோம் அப்படின்னா, அந்த இடத்துல அத்தனை கேமராக்கள் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. எந்த கேமராலயும் அந்த மாதிரி ஒரு விஷயம் பதிவாகல. நீங்க ஆனா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அது தொடர்ந்து வைக்கப்படுது.
கண்டிப்பாக சார்.
அது உண்மையா அது?
இல்லை சார், அது உண்மையாக தான் சார் நடந்துச்சு. நாங்கள் நடந்ததுல தான் சார் நாங்கள் வந்தோம்.
சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்குல்லங்க சார், அதில் இப்போ எல்லாமே தெரியும்.
ம் சார், நீங்கள் என்ன நினச்சி சார், எங்களுக்கு ரத்தம் கட்டி இருந்துச்சுங்க சார். சொல்ல போனால் ரத்தம் கட்டி இருந்துச்சு. அதோடு நாங்கள் சார்ட்ட சொல்லிட்டு சார் அப்படியே கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டே இருந்துச்சு சாருக்கு. அதெல்லாம் நாங்கள் சொன்னோம் சார், எங்கெங்கே கை வச்சாங்க. என்னோட இன்னொருத்தவங்களும் வந்திருந்தாங்க, அது அவங்களும் தம்பிக்கு சித்தி தான், அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் எங்கெங்கே கையை வைக்கக்கூடாது அங்கேயும் எல்லாமே கை வச்சாங்க. அதில் வந்து நாங்கள் மீண்டு வரக்கூட்டிய சால்லாம் எங்கள்கிட்ட இல்லை கிடையாது, இல்லைங்க சார். சால்லாம் எங்கே கிடந்துச்சு, நான் எங்களுக்கெல்லாம் கிழிஞ்சிருந்துச்சு சார் சுடிதார்லாம். இப்படி வந்தோம், உள்ளேருந்து வெளியில் வரக்காட்டியும் நாங்கள்னா செத்து பொழைச்சி தான் சார் நாங்கள் வெளியில் வந்தோம். அதுலேயும் கொஞ்சம் நல்லவங்க இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க அப்படியே தூக்கி விட்டாங்க எங்களெல்லாம். இடுப்பை பிடிச்சி இப்படி தூக்கி விட்டு தான் நாங்கள் வந்து இந்த சைடு வெளியிலேயே வந்தோம் நாங்கள். இல்லை நாங்கள் வந்திருக்க முடியாது. அந்த சற்று உடைக்கிற இடத்துல தான் சார் எல்லாமே கொஞ்சம் நாங்கள் டிச்சில் தான் விழுந்தோம். டிச்சில் விழுந்து இன்னொருத்தவங்க என் கூட வந்தாங்க, அவங்களும் டிச்சில் தான் விழுந்தாங்க. ஆனால் அவங்க மட்டும் டிச்சில் விழுந்து அவங்கள மிதிச்சிருந்தாலும் அவங்களும் அந்த இடத்துல காலி தான். ஏதோ பசங்க கொஞ்சம் நல்ல பசங்களாக இருந்தாலும் அவங்க தூக்கி எடுத்தாங்க சார் எங்களையே. எடுத்து அவங்க ஒரு பக்கம் கொண்டு போய் நிறுத்துனாங்க. அதெல்லாம் அதுலேருந்து கொஞ்சம் தப் தப்பிச்சு வந்தோங்க சார் நாங்கள்.
விஜய் உங்கள்ட்ட எவ்வளவு நேரம் பேசினாரு?
ஒரு முக்கால் மணி நேரம் இருக்குங்க சார் பேசுனாங்க சார். எல்லாமே நல்லது சொல்லியிருக்காங்க சார். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க சார். சார் தான் சார் எங்களுக்கு ஒரு பாதுகாப்புனா எங்கள் சார் தான் சார். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பாதுகாப்புனா எங்கள் சார் வரணும் சார், கண்டிப்பாக வரணும் சார். அது ரொம்ப எதிர்பார்க்குறோம் நாங்கள். அவருக்கு நாங்கள் துணையாக இருப்போம், கண்டிப்பாக நாங்கள் துணையாக இருப்போம் சார் அவருக்கு.
அவரு கரூர் வந்து பார்க்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கே. நீங்க என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா அவர் மேல?
சார் இவங்க கொடுத்தா தான் சார் அவங்க வருவாங்க. அவங்க கொடுக்காத ஒரு இதுக்காக தான் சார் அவங்க இருக்காங்க. அதை சொல்லியிருக்காங்க சார், கண்டிப்பாக கரூர் வருவாங்க சார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க சார். இதுக்குன்னே அவர் கரூர் வருவாருங்க சார்.
பாத்தீங்களா மக்களே, ஃபன் ஃபேக்ட்ஸ் டீம் சார்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன். இதே மற்ற கட்சிக்காரங்க அரசியல்வாதியா இருந்தா மீடியா உள்ள விட்டு ஒரு பெரிய டிராமாவே நடத்தியிருப்பாங்க. அப்படிலாம் தளபதி விஜய் அவர்கள் பண்ணவே இல்லை.
மக்களாகிய நீங்க யோசிக்கணும். இதுல கூட அரசியல் ஆதாயத்தை அவர் தேடாம மக்கள் தான் முக்கியம். நான் என்னால ஒரு விஷயம் நடந்துருச்சு, நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு காலில் விழுந்து அழுதுருக்காருன்னா இது அரசியல் இல்லைங்க, இது மனித அபிமானம். அவருக்குள்ள அவ்வளோ வலி இருக்கு. அதோட வெளிப்பாடு தான் நேற்று நடந்த விஷயம். இனியாவது தயவு செஞ்சு திருந்துங்க. அவருக்கு ஓட்டு போடலாமா இவருக்கு ஓட்டு போடலாமான்னு யோசிக்கிறீங்களே, ஒரே ஒரு முறை இவருக்கு கொடுத்து பார்ப்போமே. பல வருஷம் அவங்க ஆண்டுட்டாங்க. ஒரு தடவை இவரை நம்ம ஜெயிக்க வைக்கிறதுல ஒன்னும் கெட்டு போறது கிடையாது. மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே இரநூறு கோடியை விட்டுட்டு வந்திருக்காரு. அப்ப நாம தானே அவரை பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு அவரை போட்டு மீடியால இந்த நசுக்கு நசுக்கிறீங்க. டிஎம்கே அவ்வளோ கோடி கோடியா கொடுத்துருக்குங்க. தளபதி விஜய் அவர்களை டேமேஜ் பண்ண சோசியல் மீடியாக்கெல்லாம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எல்லாம் காசு உங்க புழங்கிட்டு இருக்காங்க. ரெட்பிக்ஸ் ஜெரால்ட் அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்காருல, அந்த வீடியோ நான் போட்டிருந்தேன் நேற்று போட்ட ஒரு பெரிய வீடியோல, அது எல்லாருக்கும் போய் பாருங்க. ஸோ தயவு செஞ்சு நம்ம எல்லாரும் சேர்ந்து தளபதி விஜய் அண்ணாவை ஜெயிக்க வைப்போம். கண்டிப்பா ஒரு மாற்றம் உண்டாகும். மற்ற அந்த எச்சங்க சொல்லைங்க சில்றங்க பேசுறதெல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. அவனெல்லாம் சும்மா வாய்ஸோட விட தான் லாய்க்கு.